நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு விவசாய நிலந்தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த செம்மண் பூமி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. நல்லா தண்ணி வளமிக்க ஏரியாவில் தாங்க விலைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்துக்கு பின்னாடி ஒரு ஓடை போயிட்டுருக்குங்க. இந்த நிலத்துக்கு தண்ணி பஞ்சமே வராதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான நிலம்தாங்க இது. இந்த நிலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசி தாலுக்காவில் அமைந்திருக்குங்க. அவினாசியிலிருந்து சரியாக ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டரில் இந்த நிலம் உள்ளதுங்க. நம்பியூர்லேருந்து சேவூர் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் கட்ரோடு பேஸில் கிழக்கு பார்த்த பூமிங்க இது. இந்த நிலத்துக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று அவினாசி வழி. அவினாசியிலிருந்து நடுவுச்சேரி வழியாக போனோம்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டருங்க அவினாசியிலிருந்து. அதே சேவூர்லேருந்து நம்பியூர் போகிற ரோட்டில் போனோம்னாக்கா ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. கூட்டப்பள்ளின்னு ஒரு இடம் வருங்க. அந்த இடத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க இந்த நிலம். இந்த கட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மினி பஸ் போயிட்டுருக்குங்க. ஆனால் பஸ் போகிற மெயின் ரோடு இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மட்டும்தாங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துல நூற்றி அறுபது தென்னை மரம் இருக்குங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறுங்க. அது பக்கத்து பூமியில் இருக்குங்க. ஒரு சர்வீஸ் இருக்குங்க. ஒரு போர் இருக்குங்க. ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா அகலம் ஒரு இரநூறு அடி ரோடு பேஸு இருக்குங்க. இரநூறு அடி ரோடு பேஸ் இருக்குங்க. இந்த நிலத்துக்கு அந்த கட் ரோடு பேஸே ஒரு இரநூறு அடி வருங்க. நூற்றறுபது தென்னை மரம் இருக்குங்க. நடுவில் இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் கூட்டு பயிரெல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. அது பக்கத்து தோட்டங்க, கரும்பு போட்டிருக்கிறதெல்லாம் பக் வாழை அதெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம நிலத்துல தென்னை மரம் மட்டும்தாங்க இப்போ இருக்குது. இது தாங்க கிணறு. இது கூட்டு கிணறுங்க. பக்கத்து தோட்டக்காரங்க நிலத்துல தாங்க இருக்குது. இந்த நிலத்துக்கு பின்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஓடை போயிட்டுருக்குங்க. அதனால் தண்ணிக்கு வந்து எப்போவுமே பஞ்சம் இல்லைங்க. நல்ல நீர் வளம் மிக்க ஏரியாவில் தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஒரு போரும் இந்த நிலத்துக்கு சேர்ந்தது இருக்குங்க. ஒரு சர்வீஸும் இருக்குங்க. ரொம்ப அருமையான நிலங்க. என்ன வெள்ளாமை விவசாயம் வேணும்னாலும் பண்ணலாங்க. நல்ல பூமி, நல்ல நிலம், நல்ல தண்ணி வளமிக்க நிலம்ங்க. ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க உன் ஓனரு. நாலு ஏக்கராங்க மொத்தமாக. நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி விசாரிங்க. நேரில் போய் பேசுங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க.
ரொம்ப அருமையான நிலம். கட் ரோடு பேஸில் நாலு ஏக்கரா நல்ல நியாயமான விலையில் நல்ல தண்ணி வளம் மிக்க ஏரியாவில் தாங்க வந்திருக்கு. நிலம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.